வாழ்வின் புரிதலை அறிய உதவும் 10 வாழ்க்கை தத்துவங்கள். ஒருவர் நம்மை கஷ்டப்படுத்தினால், வேதனைப்படுத்தினால் அவர்கள் செய்த செயல்களையே அதிகம் நினைத்து கொண்டிருக்காதீர்கள். ஏனெனில் அதே சூழலை மறுபடி மறுபடி நாம் ஈர்க்கக்கூடிய நிலை ஏற்படும். கஷ்டமான சூழ்நிலைகளை அடுத்து மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்திப்பது போல கற்பனை செய்யும் போது அதை ஈர்க்க முடியும். நம் மகிழ்ச்சியை விரைவில் அடையவும் முடியும். பிரச்சனையின் தீர்வுகளை விரைவில் பெற முடியும். ஒருவரின் பிரச்சனைகளை தீர்க்க முடியாவிட்டாலும் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூற முடியும். ஆனால் அதை யாரும் செய்வதில்லை. எந்த ஒரு மனிதனும் தோல்வியில் பங்கெடுப்பதில்லை. கோபம் வரவேண்டிய இடத்தில் வராவிடின் பயனற்றது. வரக்கூடாத இடத்தில் வந்து ஆபத்தானது. கோபத்தை உப்பை போல பயன்படுத்தவும். அதிக கோபத்தால் மரியாதையை இழக்க நேரிடும். உலகில் மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது. உலகிலேயே மிக கடினமானது தன் குறையை தானே உணர்வது. எனவே நம் குறையை நாமே சரி செய்ய முயற்சிக்க வேண்டும். எல்லாம் தெரியும் என நினைப்பவரை காட்டிலும் தெரியாது என நினைப்பவரே அதிகம் தெரிந்து கொள்கிறார். தெரியும் என்பவரின் தேடல் முடிவடைகிறது. தெரியாது என்பவரின் தேடல் முன்னேறிச் செல்கிறது. யார் எதை சொன்னாலும் நம்பாமல் நாமே தனியாக சுயமாக முடிவெடுக்கிறோமோ அன்னைக்குதான் நம் வாழ்க்கை பிரகாசமாக வெளிச்சமாக இருக்கும். அதுவரைக்கும் என்னதான் வெளிச்சத்தில் வாழ்ந்தாலும் வாழ்க்கை என்னவோ இருட்டுதான். ஒருவன் அடைந்ததைக் கண்டு பொறாமைப்படாதீர்கள். அவன் இழந்தவை தெரிந்தால் அடைய வேண்டும் என்ற ஆசையே உங்களுக்கு வராது. ஒன்றை அடைய நினைத்தால் பலவற்றை இழந்தால்தான் முடியும். ஒரு வாய்ப்பை தவறவிட்டால் உன் விழிகளை கண்ணீரால் நிரப்பாதே. அது உன் முன் உள்ள மற்றொரு வாய்ப்பை மறைத்துவிடும். புன்னகையோடு முயற்சித்துப்பார், அதுவே நல்ல வாய்ப்புகளை தர முடியும்.
நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் என்றால் மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.